இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறது வீட்டு மருத்துவம். வீட்டில் நம்ம யூஸ் பண்ற பொருள்கள் தான். ஆனா அதை எப்படி யூஸ் பண்ணலாம், எப்படி யூஸ் பண்ணணும், அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். தினமும் ஒரு செவ்வாழை பழம் சாப்பிட்டு வந்தால் இரத்த கொதிப்பு கட்டுக்குள் வந்துரும். வாழைப்பூவை பொடி பொடியாக கட் பண்ணி அத்துடன் முருங்கை கீரையையும் சேர்த்து வதக்கி அடிக்கடி சாப்பிட்டு வந்தால் குடற்புண் குணமாகிடும். வெந்தயத்தை வறுத்து வெல்லம் கலந்து சாப்பிட்டு வந்தால் இருமல், பித்தக் கோளாறு நீங்கிடும். மாதுளம் பழச்சாறுடன் தேங்காய் பால் சேர்த்து சாப்பிட்டு வந்தா நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் நீங்கிவிடும். கொப்பரை தேங்காயை கசகசாவுடன் சேர்த்து சாப்பிட்டு வந்தா வாய்ப்புண் குணமாயிடும். ஒரு தேக்கரண்டி நெல்லிச்சாறு, அரை தேக்கரண்டி தேன் கலந்து தினமும் காலையில் குடிச்சிட்டு வந்தால் கண் நோய் வராது. இஞ்சியை சாறெடுத்து கொஞ்சம் உப்பு போட்டு குடித்தால் வயிற்று வலி, வயிற்றுப்போக்கு குணமாகிடும். தினமும் ஒரு கொய்யாப்பழம் சாப்பிட்டு வந்தா கல்லீரல் சம்பந்தமான நோயே வராது. இஞ்சியை சிறிய துண்டுகளா கட் பண்ணி மென்று சாப்பிட்டால் நெஞ்செரிச்சல் நீங்கிவிடும். இந்த தகவல் நல்லா இருந்தா, உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. பெல் பட்டன் அமுக்க மறந்துடாதீங்க.